காலத்தினார் செய்த நாடோறு பலன் இனிது மேல் மேல் விளையும் பயன். இதற்கான பொருள், சரியான காலத்தில் சரியான செயலை செய்தால் அதன் பயன் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும். தினசரி பலன் பார்ப்பது நம்முடைய நாளை நன்கு திட்டமிட உதவுகிறது. வாழ்க்கையின் பாதையில் எந்த திசையில் செல்ல வேண்டும், எங்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எங்கு துணிச்சலுடன் முன்னேற வேண்டும் என்பதை உங்களுடைய வழிகாட்டியாக இந்த ராசி பலன் அமையும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. இது நம் மனத்திற்கு திசை, நம்பிக்கை, நிதானத்தை அளிக்கும் ஒரு அழகிய பதிவு. 14/8/2025 12 ராசிகளுக்கான பலனை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். இன்று போட்டிகள் அதிகம் இருக்கும். ஒரே விஷயத்தில் பலர் பங்கேற்பர். சிலருடன் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். வேலைப்பளு இருந்தாலும் உங்கள் திறமை வெளிப்படும். நேர்மையாக செயல்படுவது வெற்றி தரும். இன்றைய நாளில் பொறுமைதான் ஆயுதம். உங்களுக்கான பரிகாரம் காலை சூரியனை வணங்கவும். அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முக்கிய முடிவுகளை எடுக்க உகந்த நாள், ஆனால் சண்டையை தவிர்த்து. ரிஷபம். சமநிலை மற்றும் அமைதி அவசியம். இரண்டு விஷயங்களையும் ஒன்றிணைக்கும் திறன் உங்களுக்குள் உள்ளது. உடல், மனம் சமநிலை தேவைப்படும் நாள். வேகமான முடிவுகளை தவிர்க்கவும். சிறிய பொறுமை பெரிய பலனை தரும். உங்களுக்கான பரிகாரம் தண்ணீர் ஊற்றி தாவரங்களை வளர்த்திடுங்கள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா ஆம், ஆனால் சமநிலையுடன். மிதுனம். புதிய சிந்தனைகள் தோன்றும். செயல்படும் ஆர்வம் மிகுந்த நாள். தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். சிறிய முயற்சி பெரிய வாய்ப்பாக மாறும். சந்தோஷம் தரும் நாள். உங்களுக்கான பரிகாரம் குழந்தைகளுக்கு இனிப்பு கொடுக்கவும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். கடகம். வெற்றி மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த நாள். குடும்பத்தில் நல்ல நிகழ்வு நடைபெற போது உங்கள் உழைப்புக்கு பாராட்டு. நலமும் அதிர்ஷ்டமும் உங்களுடன் இருக்கும். புதிய தொடக்கத்திற்கு நல்ல நாள். உங்களுக்கான பரிகாரம் சூரிய ஒளி பட்ட நீரில் குளித்தால் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். சிம்மம். ஒரு விஷயத்தில் பற்றுதல் அதிகமாகும். பழக்கங்களில் கட்டுப்பாடு தேவை. சில சிக்கல்கள் மன அழுத்தத்தை தரலாம். போதை போன்ற பழக்கங்களை தவிர்க்கவும். நேர்மையான வழியை தேர்ந்தெடுக்கவும். உங்களுக்கான பரிகாரம் தியானம் செய்யவும். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. இன்றைக்கான அவசர முடிவுகளை தவிர்க்க உகந்த நாள். கன்னி. சிக்கல்களிலிருந்து வெளியேறும் நாள். சிறிய பயணம் ஏற்படும். மன அமைதியை தேடிச் செல்லுவீர்கள். ரொம்ப நாளா ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்களா? அதுல இருந்து விடுபடுவதற்கான ஒரு சிக்னல் தெரியுது. உங்களுக்கான பரிகாரம் ஆற்றில் அல்லது கடலில் தீபம் ஏற்றி விடவும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா எஸ்.
துலாம், ஒரு வேலை முழுமை பெறும். பெரிய வெற்றி காத்திருக்கிறது. தூர நாடுகளிலிருந்து நன்மை, நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். இன்று உங்கள் நாள். உங்களுக்கான பரிகாரம் வானத்தை நோக்கி நன்றி சொல்லுங்கள். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். விருச்சிகம், கடந்த அனுபவம் உங்களை வலுப்படுத்தும். பாதுகாப்பாக இருப்பீர்கள். சிலர் உங்களை சோதிப்பர், ஆனால் நீங்கள் நிமிர்ந்து நிற்பீர்கள். பொறுமையால் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் சிவப்பு பூவை தெய்வத்திற்கு சமர்ப்பிக்கவும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள், ஆனால் கவனத்துடன். தனுசு, கவலை அதிகமாகும் நாள். அவசியமில்லாத சிந்தனைகள் மனதை சோர்வடையச் செய்யும். உண்மையில் அச்சம் தேவையில்லை. நல்ல ஆலோசனையை கேளுங்கள். தியானம் உங்களை அமைதியாக்கும். உங்களுக்கான பரிகாரம் இரவில் மெழுகுவர்த்தி ஏற்றி பிரார்த்தனை செய்யவும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் சில்வர் கலர். முக்கிய முடிவுகள் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். மகரம், நம்பிக்கை மற்றும் கனவு நிறைவேறும் நாள். புதிய முயற்சிக்கு நல்ல தொடக்கம். உடல் மனம் புத்துணர்ச்சி பெறும். உங்கள் முயற்சிக்கு ஆதரவு கிடைக்கும். நிம்மதி நிறைந்த நாள். உங்களுக்கான பரிகாரம் ஆற்றில் நீர் அர்ப்பணிக்கவும். அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் நீல வானம் கலர். உங்களுக்கான முக்கிய முடிவுகள் எடுக்கலாமான்னு கேட்டா ஆம். கும்பம், உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். சில விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருப்பதே நல்லது. ஆழமான சிந்தனை தேவை. ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிய வரும். அறிவு மற்றும் அமைதி நிறைந்த நாள். பரிகாரம் சந்திரனை வணங்கவும். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகளை இன்று எடுக்க வேண்டாம். மீனம், புதிய திட்டங்களை யோசிக்கும் நாள். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரும். எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடல் ஏற்படும். துணிச்சலோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். உங்களுக்கான பரிகாரம் காலை நேரத்தில் கிழக்கு திசையில் பிரார்த்தனை செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 11, அதிர்ஷ்ட நிறம் வயலட். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஒளியின் ஓசை யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன்.